அஞ்சுவது மடம், எஞ்சுவது திடம்.
மூன்று நாளாக ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன்னு டாக்டருக்கு எட்டுலேருந்து ஒம்பது ஒம்பது டைம் முடிஞ்சுன்னு சொல்லி அப்பாயின்மெண்ட் தராங்க இல்லை.
Good morning, I'm Emily speaking. How can I help you?
Ah hello, good morning. Okay, எனக்கு டாக்டரை மீட் பண்ணணும் இன்றைக்கு எமர்ஜென்சி அப்பாயின்மெண்ட் வேணும் please.
Appointment. Your date of birth, please. Name. Okay. உங்களோட பிரச்சனை என்ன?
ஆ எனக்கு ஒரு ரெண்டு கிழமையாக காய்ச்சலாக இருக்குது. நான் மூணு நாலு நாளாக ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறேன் உங்களுக்கும்.
காய்ச்சல். ஓகே. தலை சுத்து ஏதாவது இருக்கா? நோ. ப்ளீடிங் ஏதாவது? நோ. வேறு ஏதாவது சிம்டம்ஸ்? பெயின்? நோ. ஆ இது வந்து உங்களுக்கு நார்மல் ஃபீவர் தான், ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் பேராசிட்டமால் எடுங்க. பேராசிட்டமால் ட்ரை பண்ணீங்களா? இல்லை. ஸோ காலையில் ரெண்டு, ஈவினிங் ரெண்டு எடுங்கோ. அது ஒரு த்ரீ டேஸுக்கு எடுங்கோ. அது உங்களுக்கு ரொம்ப வேர்ஸாக போகிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து எமர்ஜென்சி ஒன் ஒன்னுக்கு அடித்து ஸ்ட்ரைட்டாக வந்து ஏனிக்கு போங்கோ, அவங்க பார்ப்பாங்க. Okay, thank you, bye, take care.
பேராசிட்டமாலை குடிக்கட்டுமா? ரெண்டு கிழமையாக உடம்பு ஃபுல்லாக சுடு சுடுன்னு சுடுதான்னு சொல்லி அவசரத்துக்கு கோல் அடித்தா பேராசிட்டமால் எடுங்கன்னு சொல்லி சிம்பிளாக முடிச்சிட்டீங்க. பேராசிட்டமாலை குடிக்கிறது கோணச்சப்பு வழியை பேராசிட்டமாலை வாங்கி குடிச்சு போட்டு போவோமே. எதுக்கு ஜிபி என்ஹெச்எஸ் எல்லாம் கட்டி வச்சிருக்காங்க, காசு வேறு எடுக்கிறாங்க.
Many months later.
Good morning, how can I help you? Emily speaking.
Hello, good morning, I'm Shan. எனக்கு வயிற்று வலிக்குது, எனக்கு சரியான பெயின்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு இன்றைக்கு எமர்ஜென்சி அப்பாயின்மெண்ட் வேணும் please.
Uh, Appointment. Okay, it's an emergency. Sorry sir, இந்த வீக் எங்களுக்கு எமர்ஜென்சி அப்பாயின்மெண்ட் ஒன்றும் இல்லை, எல்லாம் ஃபுல் சார்.
இந்த வீக் இல்லையா? அப்போ நெக்ஸ்ட் வீக்காச்சும் ஒரு செக் பண்ணி சொல்லிடலாமா please?
No, next week, sorry, no.
Next வீக்கும் இல்லையா? அப்போ ஏதாச்சும் லேட்டஸ்ட் அவைலபிள் டேட்டை பாருங்களேன், எது இப்போ ரீசெண்டாக இருக்குன்னு சொல்லி please.
Next appointment January twenty fourth, Friday nine thirty. Is it okay?
ஜனவரியா? ஜனவரியில முடிஞ்சு இப்போ ஜூன்ல நிற்கிறோம். நீங்கள் ஏதோ மாறி சொல்லிட்டீங்க போல இருக்குது.
No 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 next year January.
அடுத்த வருஷமா?
Yeah, அது ஒன்று தான் எங்களோட இப்போ ரீசன்ட் அவைலபிலிட்டி டேட்.
அடுத்த வருஷம் வயிற்று வலி மாறி இருக்குங்க, வேறு ஏதாச்சும் வலி வந்திருக்கும். It's okay, பரவாயில்ல, நீங்கள் அப்பாயின்மெண்ட்டை தாங்க, எதுக்கும் எடுத்து வைப்போம்.
Yeah, thank you, see you then, bye.
Many months later.
Hello doctor.
Hello, good morning, how are you?
ஃபைனண்டா நானே டாக்டர் இங்கே வர போறேன். எனக்கு வயிற்றுக்குள்ள ஒரே பெரிய வலியா இருக்குது, மண்டைக்குள்ளால போகுது டாக்டர்.
வயிற்றுக்குள்ள வலிச்சாயே மண்டைக்கால போகணும். One minute. ஆ, இது வந்து உங்களுக்கு நார்மல் தான். பரசிட்டமால் எடுத்துனீங்களா?
பரிசிட்டமால் வயிற்று வலிக்கு எதுக்கு டாக்டர் பரிசிட்டமால் எடுக்கிறது? எடுக்கல doctor.
No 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 no, நீங்கள் பரசிட்டமால் ட்ரை பண்ணணும். மூன்று வேளை, காலையில், மதியம், அப்புறம் இரவு, மூன்று வேளை ட்ரை பண்ணுங்க, போயிடும். ஓகே?
முதல்ல காய்ச்சலுக்கும் பரிசிட்டமால் போட்டு கொண்டிருந்தேன் தான் வயிற்று வலி வந்தது, இதுக்கும் பரிசிட்டமால். சரி ஓகே டாக்டர். ஆனா இதுக்குள்ள ஒரு கட்டி மாதிரி இருக்கு டாக்டர், இதுல பெருசா தொட்டா வலிக்குது, அது ஒருக்கா என்னன்னு பாக்கணுமா doctor?
No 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 no, one appointment one disease. நீங்கள் வந்து இன்னொரு வருத்தம் சொல்லணுமெண்டா ரிசப்ஷனில் கதைச்சு அப்பாயின்மெண்ட் மேக் பண்ணுங்க ஃபோனில். ஓகே, ஃபோனில் வரணும். Okay, no problem. Thank you, bye, see you.
Thank you, bye, see you, bye bye சொன்ன நேரத்துக்கு எனக்கு என்ன இது என்ன பிரச்சனைன்றதை பார்த்துருக்கலாமே. இதுக்கு நீ ஆறு மாதம் வெயிட் பண்ணணுமா? சரி doctor, bye bye.
Next customer,
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
next patient please.
Six months later.
என்னடாப்பா இது இவ்வளோ நேரமாச்சு வந்து? அப்பாயின்மெண்ட்டு அஞ்சு பத்து நிமிஷம் தான். கூப்பிட்றாங்களும் இல்லை, பேரும் வருது இல்லை, ஒன்றும் தெரியுது இல்லை, பேர் வருது இல்லை. என்ன வருவாங்களா வரமாட்டாங்களா?
Excuse me, are you waiting for the Doctor Murray?
ஓ ஏ அவர் தான் பார்க்கணும். ஏ
Oh, I am really sorry, அவர் இன்னைக்கு வர மாட்டார். உங்களோட அப்பாயின்மெண்ட் வந்து கேன்சல், சாரி.
அப்பாயின்மெண்ட் கேன்சலோ? பத்து நிமிஷம் அப்பாயின்மெண்ட்டுக்கு நான் ஒரு ஒன்று ரெண்டு மணி தேலமா வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறேன். என்ன திடீர் இது இதுவே ஆறு மாதம் கடந்தது எனக்கு அப்பாயின்மெண்ட் எடுக்கிறதுக்கு. ஏன் திடீர்னு இப்போ திருப்பி அப்பாயின்மெண்ட் வச்சா நீ அது எத்தனை மாதம் எடுக்குமோ தெரியலையே. வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்குதா?
No sorry, no availability. இப்போ இப்போ நீங்கள் நாளை காலையில் எட்டு மணிக்கு கால் பண்ணுங்க. எயிட் டு எயிட் ஃபிஃப்டீனுக்குள்ளே கால் பண்ணீங்கன்னா ஏதாச்சும் கேன்சலேஷன் இருந்ததுன்னா உங்களுக்கு தருவோம். இல்லைன்னா நெக்ஸ்ட் வீக்கில் பார்ப்போம். நெக்ஸ்ட் வீக் அப்பாயின்மெண்ட்டில் உங்களுக்கு போடுவோம். அதுவும் ஏதாவது இருந்தால்.
டாக்டர் இல்லையா? அப்பாயின்மெண்ட் கேன்சல், அடுத்த மாதம் அடுத்த கிழமை திருப்பி ஓட வைக்கிறீங்களே நீ நீங்க. இதுவே நான் ஆறு மாசம் இந்த கடந்தது எனக்கு இந்த அப்பாயின்மெண்ட் கிடைக்கிறதுக்கு. இவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டல்ல அந்த ஒரு டாக்டர் மட்டும். எனக்கு வேற யாராச்சும் டாக்டர் இருந்தா ப்ளீஸ் கால் பண்ணுங்க, நான் இப்ப காட்டிட்டு தான் போவேன். எனக்கு இன்றைக்கு டைம் இல்லை. இப்போ யாரும் வயசான ஆட்கள் வந்தா கொண்டு பதினஞ்சு நாள் வச்சிருந்து நல்லா உபசரிச்சு அனுப்புறீங்க. யாரும் சின்னாக்கள் வந்த ஏலான்னு சொல்லி வந்தா கூட அவையிலும் ஹெல்ப் பண்றீங்க. நடுவுல இருக்கிற எங்களை மட்டும் கணக்கு எடுக்கிறீங்க. நாங்கள் மனுஷங்கள் தானே. இவ்வளவு பெரிய நாடு, இவ்வளவு பெரிய வல்லரசு நாடு, இந்த ஹாஸ்பிட்டலைஸ் இவ்வளவு ஃபெசிலிட்டி இருக்கிற நாட்டுல எங்களுக்கு இப்படி நீங்க அலைய விடுறீங்க.
Okay okay, cool cool cool. ஒரு டாக்டர் இருக்கிறா, அவர்கிட்ட நான் கதைச்சிட்டு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் உடனே மேக் பண்ணி தரேன்னா. ஓகே, ஒன் மினிட்டா.
டாக்டரை உள்ள ஒளிச்சு வச்சுக்கொண்டு விளையாட்டு இவைகளுக்கு சும்மா.
பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நீ பாதுகாப்பா இருக்கிற.
வயிற்று வலிக்கு பரிசிட்டமோல் எடுக்க சொல்லி கொண்டு வயிற்று கட்டிக்கு என்ன தடுக்க சொல்றா. வணக்கம் doctor.
Oh you take a seat. என்ன பிரச்சனை?
டாக்டர், அன்னைக்கு சொன்னானல்ல அந்த வயிற்றுக்குள்ள கட்டி ஒன்று இருக்குது, அந்த ஆப்ரேஷன் தேட்டர் மாதிரி ஒன்று இல்லையா வச்சு செக் பண்ணி பார்க்கறதுக்கு?
மூஞ்சி இந்த முகர கட்டைக்கு ஆபரேஷன் தியேட்டர். நான் ஹார்ட் ஆபரேஷன் இதுல மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கேன். எரிச்சல் கிளப்பிட்டு இருக்கேன். அந்த படம் விளையாடு.
மூச்சு இழுத்து விடுங்க நல்லா. ம் இங்கேயா கட்டி?
இந்த இதுக்குள்ள டாக்டர்
இங்கே.
ஸ்கேன் ஏதாவது எடுத்து பாரு.
ஆ ஆ don't worry, அது சாதாரண கொழுப்பு கட்டி தான். ஓ யா யா, அது ஒன்றும் செய்யாது உங்களுக்கு.
கொழுப்பு கட்டி டாக்டர், பிடிச்ச வலிக்குது டாக்டர் அந்த இடம்.
ஆ வலிக்குதுன்னா சண்டை இது இந்த தோல் உரசுறதால வலிக்குது போல.
இல்லை அந்த ஏதாவது ஸ்கேன் எம்சிஜி அது
ஆ ஆ ஆ பேராசிட்டமால் எடுங்க. எடுத்தா
பரிசிட்டமால் எடுத்து ஒன்று தான் இருக்கேன் நீங்கள் அந்த வயிற்று வலி என்று சொல்லி.
அப்படின்னா நியூரோஃபினையும் சேர்த்து எடுத்து பாருங்க. கொஞ்சம் அந்த நியூரோஃபின் எக்ஸ்பிரஸ் இருக்குல்ல, அது கொஞ்சம் எக்ஸ்பிரஸாக ஒர்க் பண்ணும். அதையும் சேர்த்து எடுங்க, பெயின் போயிடும். It's okay,
டேய், இவன் வேற என்னை ரொம்ப torture பண்றான்டா.
okay, don't worry.
என்ன வாழ்க்கடா இது. காய்ச்சல்னு ஃபோனை போட்டால் பரிசிட்டமோலை குடின்னு சொல்லிட்டு ரிசப்ஷனிஸ்ட் சொல்லுது. சரி வயிற்று வலிக்குதுன்னு சொல்லி ஜிபி ஆறு மாதம் கழிச்சு அப்பாயின்மெண்ட்டுக்கு வந்தால் பரிசிட்டமோல் எடுங்கோ வயிற்று வலி போயிருமன்றாங்க. சரி வயிற்றுல கட்டியா இருக்குது தொட்டா வலிக்குதுன்னு சொல்லி ஏதாவது பெரிய ஸ்கேனிங் அது இதுன்னு சொல்லி பார்ப்பாங்களான்னு பார்த்தா பரிசிட்டமோல் எடுங்க கூடவே நியூரோஃபின் எக்ஸ்பிரஸையும் சேர்ந்துடுங்க ப வலி எக்ஸ்பிரஸில் பறந்துருமன்றாங்க. பரிசிட்டமோலை தவிர வேறு எந்த மருந்துமே சொல்றாங்க இல்லை. இதுக்கெல்லாம் ஒரு வழி பிறக்காதா? யாராச்சும் ஒருத்தன் பிறந்து வரமாட்டானா?
Specially appointed by Home Minister for the communal clash.
அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு, இவனோட தில்லு பொய்க்காது. இதரைய கொல்லு இமயத்தை வெல்லு, உனக்கு ஒரு எல்லை கிடையாது.